அன்புடையீர் வணக்கம். நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் திருக்குறள் எண் 130. குறள் இதோ. கதம் காத்து கற்று அடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. பொருள்: உள்ளத்தில் சினத்தை அடக்கி கற்க வேண்டியவற்றை கற்று அடங்கி வாழ்பவனை வந்து சேர்வதற்கு அறக்கடவுள் தக்க காலத்தை எதிர்நோக்கியிருக்கும். இதை ஒட்டி நான் இயற்றிய கவிதை. கற்பதை கற்று சினமதை காக்க காலம் நலமது புரிந்திடுமே. கல்வியின் பயனொடு சினமதும் தணிந்திட அறமதும் உடன்வரத் துணிந்திடுமே. சினமதை காத்து கற்பவை கற்றிட செம்மை நலமதும் உடன்வருமே. சீரிய வழியில் நடந்திட அறமும் சிறப்புடன் விளங்கிட துணை வருமே. கல்வியில் அடங்கி சினமதை காத்திட கற்றவர் நெஞ்சம் வாழ்த்திடுமே. கடமை கண்ணிய வழியினில் நடந்திட அறமதும் நன்மையை காத்திடுமே. கல்வியில் பணிந்து வெகுளியை மறந்திட கனிந்திடும் நலமே விளைந்திடுமே. கருணையும் மனதில் நிறைந்திட நாளும் அறமதும் வாழ்வில் நுழைந்திடுமே. நன்றி, வணக்கம்.